எங்கள் குடும்பம் வசித்தது திருச்சிக்கு பக்கத்தில் உள்ள செந்தூர் கிராமத்தில். அப்பாவுக்கு நிறைய சொத்து. 5-6 வீடு வாடகைக்கு, கடைகள், டிராக்டர், தோட்டம், துறவு என்று நிறைய சொத்துக்கள். சந்தோஷமான வாழ்க்கை. நான், அப்பா, அம்மா, வயதான என் தாத்தா என்று நால்வரும் 3 மாடி கொண்ட ஒரு பெரிய மச்சு வீட்டில்தான் வசித்து வந்தோம். அம்மா எப்பவுமே பட்டுப்புடவை கட்டி நெற்றியில் பெரிய பொட்டு வைத்து கழுத்தில் தங்க நெக்லஸ் அணிந்து பழைய KR Vijaya சாயலில் இருப்பார்கள். சந்தோஷமாய் இருந்த எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய புயல் வீசியது. தாத்தா அவருக்கு தெரிந்த நண்பர் ஒருவருக்கு பணம் கடன் வாங்குவதற்காக ஜாமீன் கையெழுத்து போட்டதுதான் எங்களுக்கு பிடித்த சனி என்றானது. நிறைய பணத்தை கடனாக வாங்கியவர் கடனை கட்டாமல் ஏமாற்றிவிட அவர் வாங்கிய கோடி ரூபாய்க்கு மேலான கடனுக்கு பொறுப்பே தாத்தாதான் என்றும் அதை அவர் தான் திருப்பி கட்ட வேண்டும் என்று நிர்பந்தமும் ஏற்பட்டது. இதற்காக எங்களுடைய குடும்ப சொத்துக்கள், பேங்க் டெபாசிட், கையில் இருந்த பணம், நகைகள், சொத்துக்களை ஒன்றொன்றாக விற்க ஆரம்பித்தோம். முதலில் தோட்டம், துறவு, பெரிய மாந்தோப்பு என்று ஆரம்பித்து கடைசியில் குடியிருந்த பெரிய மாளிகை வீடும் பறிபோனது. இந்த கவலையிலேயே படுத்த படுக்கையான தாத்தா தன் செயலையே எண்ணி நொந்து நோய்வாய்ப்பட்டு சிறிது காலத்தில் இறந்தே போய்விட்டார். ஊரில் உள்ளவர்களின் ஒரு சிலர், ஐயோ பாவம், இவர்களுக்கு இந்த நிலைமையா வர வேண்டும் என்று கரிசன பேச்சும், ஒரு சிலரின் எள்ளி நகையாடும் ஏளன பேச்சும் தாங்க முடியாமல் நாங்கள் ஊரை காலி செய்துவிட்டு சென்னைக்கு வந்தோம். சென்னையில் தெரிந்தவர்கள் யாரும் இல்லை என்பதால் அப்பா தேடி தேடி அலைந்து ஒரு வழியாக ஒரு திருமண மண்டபத்தில் மேனேஜர் வேலைக்கு கிடைக்க எங்கள் குடும்பம் நடுத்தர குடும்பங்களில் ஒன்றானது. அவர் சம்பாதித்த பணம் வீட்டு வாடகை, சாப்பாடு, என் படிப்பு செலவு என்று போனது போக பெரிதாக எதுவுமே மிஞ்சவில்லை. வாழ்ந்து கெட்ட குடும்பம் என்றானது எங்கள் குடும்பம்.
அம்மா அதில் மிகவும் நொடிந்து போயிருந்தார். நானும் படித்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். எனக்கு திருமணமும் ஆனது. மிச்சம் மீதி இருந்த கெட்ட காலம் எல்லாம் என் மனைவி ரூபத்தில் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். என் அம்மாவிற்கு 47 வயது. அம்மாவின் மனம் நோகும்படி பேசி பேசியே உயிரோடு கொன்று கொண்டிருக்கிறாள் என் மனைவி. அம்மா வாயை திறந்தாலும் குற்றம், சும்மா இருந்தாலும் குற்றம், ஏதேனும் வேலை பார்த்தால் அதுவும் குற்றம். இப்படியாக அம்மாவிடம் குற்றம் கண்டறிந்தே வாழ்ந்து கொண்டிருப்பவள்தான் என் மனைவி தேன்மொழி. பெயரில்தான் இனிமை இருக்கிறதே தவிர அவளது எண்ணத்திலும் செயலிலும் எல்லளவும் அது கிடையாது. எங்களுக்கு திருமணமாகி 2 வருடங்களாகின. அப்பா போன வருடம் மாரடைப்பால் இறந்து விட்டார். அதிலேயே பாதி உயிரை தொலைத்து விட்டு நிற்கிறாள் அம்மா. மீதி உயிரை துளைத்து புண்ணாக்கி சுகம் காண்பவள் என் மனைவி. இவ்வளவு கீழ்த்தரமாக மனைவியை பற்றி சொல்லும் நான் அவளிடம் எதற்கும் வாய் திறப்பது இல்லை. அவளுக்கு முன் நான் பூம்பும் மாடு. அவள் பேச்சுக்கு மறு பேச்சு பேசினால் ருத்ர தாண்டவம் ஆடி விடுவாள். போய் தொலைகிறாள் பேர்வழி என்று விட்டு கொடுத்து என் வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் காலை நடந்த நிகழ்ச்சி இது. தேன்மொழி எனக்கு சாப்பாடு எதுமா என்று கேட்டாள் அம்மா. அதான் டேபிளில் 2 சப்பாத்தி இருக்கே என சலிப்போடு வார்த்தைகளை உமிழ்ந்தாள் தேன்மொழி. 4 நாளா பல்வலி இருக்குமா, மெல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா என குழந்தையாய் கெஞ்சினாள் அம்மா. ஒரு கிண்ணத்திலே பிச்சு போட்டு குழம்பை ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சு சாப்பிடுங்க என துப்பாக்கி தோட்டாக்களாக வெடித்தாள். ஆபீஸுக்கு கிளம்பி கொண்டிருந்த எனக்கு இவர்கள் உரையாடல் தெளிவாக கேட்டது. தேன்மொழியிடம் மெல்ல போய் கிசுகிசுத்தேன். அம்மாவுக்கு மட்டும் பொங்கல் தயார் பண்ணு, அவங்க மெல்றதுக்கு ஈஸியாக இருக்குமே. உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க, கிச்சன் டிபார்ட்மெண்ட் என்னோடது. தோசை கல்லையும் குக்கரையும் மாறி மாறி வச்சு சமையல் செஞ்சால் கேஸ் சீக்கிரமாக காலியாக போயிடும் என்று அவள் பேசியது சடசடவென மரக்கிளைகள் ஒடிந்து தலையில் விழுந்ததை போல் இருந்தது. அப்பாவை இழந்து நிற்கும் அம்மாவுக்கு சாமரம் வீசி சேவகம் புரியாவிட்டாலும் பரவாயில்லை, 3 வேளை சாப்பாடாவது மனநிறைவோடு அவளுக்கு கொடுக்க முடியவில்லையே, இதற்கு நானும் ஒரு காரணமாகி நிற்பதை எண்ணி மனம் வெதும்பியது. மதியம் 1 மணி இருக்கும்போது என் மொபைல் ஃபோன் ஒலித்தது. என் அருமை மனைவிதான் பேசினாள். நான் ஆபீஸுக்கு கிளம்பி வந்ததிலிருந்து இப்போது வரை அம்மா நடந்த விதத்தை பற்றி நிறைய குறை சொன்னாள். உங்க அம்மா பல்வலின்னு சொல்லிட்டு முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
நீதான் மற்ற தின்பண்டங்கள் இருக்கிற டப்பாவை நம்ம ரூமுக்குள்ள வச்சிருக்கியே என்று எனக்குள் சொல்லிக்கொண்டேன். இன்னைக்கு சாயங்காலம் சினிமாவுக்கு போகணும், சீக்கிரமா வர பாருங்க. அம்மாவை பல் டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போகலாம்னு நினைச்சேன். 4 நாள் பல்வலியை பொறுத்தவங்க இன்னைக்கு சாயங்காலம் மட்டும் பொறுத்துக்க மாட்டாங்களா என்ன? 4 நாளா பல்வலியை சிரமப்பட்டு தாங்கிக்கிட்டு இருக்காங்களே, கால காலத்துல டாக்டர் கிட்ட காண்பிச்சா மாத்திரை வாங்கி கொடுத்தா பல்வலி குறையும்னு நல்ல கோணத்தில் நீ யோசிக்கவே மாட்டியா தேன்மொழி? அவ்வளவுதான், விழுவிழுவென்று பிடித்து கொண்டாள். நான் அம்மா பித்து பித்து அலைவதாக குற்றம் சாட்டி வதைத்து எடுத்தாள். இறுதியில் அவள் வழிக்குத்தான் நான் வரவேண்டியதாயிற்று. சரி சரி, சாயங்காலம் சீக்கிரமா வரேன், சினிமாவுக்கு போகலாம். சினிமா முடிந்து இரவு வீட்டுக்குள் நுழைந்த போது அம்மா பல்வலியால் துடித்து கொண்டிருந்தாள். ஒரு பக்க கன்னம் பெரிதாக வீங்கியிருந்தது. பார்த்தது மனம் பதறியது. என் மனைவி மேல் கோபம் பீறிட்டது. என்னால் ஆண் பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ள முடியவில்லையே என்று நினைத்த போது என் மீதே வெறுப்பு வந்தது. பிரச்சனைகளை எடுத்து சொல்லி புரிய வைத்தாலும் என் மனைவி தெளிய மாட்டாள். பிரச்சனையை மென்மேலும் பெரிதாக்குவாள். இதனால் தான் நான் பொறுத்து பொறுத்து போகிறேன். அம்மாவின் அருகில் குற்ற உணர்வோடு அமர்ந்தேன். சாரிம்மா, நான் டாக்டர்கிட்ட உங்களை கூட்டி போயிருக்கணும். பரவாயில்லப்பா, அம்மாவுக்கு உன் நிலைமை புரியும் என்று அவள் கூறிய வார்த்தை பூஞ்சாரலாய் மனதிற்குள் ஊடுருவியது. இந்தாங்க வலி மாத்திரை, இதை போட்டுட்டு பேசாம படுங்க, காலையில் டாக்டர்கிட்ட போய்க்கலாம். அம்மாவுக்கு மாத்திரை கொடுத்ததை பெரும் தியாகச் செயலாக கருதி அவன் பேசியது எனக்கு ஆத்திரத்தை மூட்டியது. வலி மாத்திரையை போட்டுக்கொண்டு உறங்கச் சென்றாள் அம்மா. அடுத்த நாள் காலை என் மனைவிதான் அம்மாவை டாக்டரிடம் அழைத்துச் சென்றாள். நான் அம்மாவுடன் சென்றால் ஏதேதோ பேசி விடுவேனாம். அம்மாவும் ஏதாவது சொல்லி என் மனதை அவர்கள் பக்கம் இழுத்து விடுவாராம். அவள் கணிப்பு இப்படி கீழ்த்தரமாக இருந்தது. இப்படி பல சந்தர்ப்பங்களில் என்னையும் அம்மாவையும் பிரித்து வைக்கும் செயல்களில் ஈடுபடுவாள். மல்லிகைப்பூ வாசனையாய் சின்ன சின்ன வார்த்தைகளை மட்டுமே உதிர்க்கும் மென்மையான அம்மா ஒருபுறம், வார்த்தைகளை கொடுக்காகவே பயன்படுத்தும் அடங்காத மனைவி ஒருபுறம் என வாழ்க்கையை சக்கரம் சுழன்று கொண்டிருந்தது. இப்போது எங்களுக்கு திருமணமாகி 3 வருடங்கள் கடந்துவிட்டன. இன்னும் குழந்தை இல்லை. இதை குறித்து நானும் அம்மாவும் தான் கவலைப்படுவோம். என் மனைவியோ சற்றும் கவலைப்படவில்லை. அம்மாவிற்கு 60 வயது நடந்து கொண்டிருந்தது. இதை சின்ன விசேஷமாக நாங்கள் மூவரும் சேர்ந்து ஒரு நாள் கொண்டாடினால் என்ன என்று என்னுள் ஒரு ஆசை முளைத்தது. அப்பாவின் பிறந்த நாளன்று அம்மாவின் 60வது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். முதலிலேயே சொன்னால் என் மனைவி கத்துவாள். அம்மாவும் கூட இதையெல்லாம் விரும்ப மாட்டார் என்பதால் நான் இருவரிடமும் எதுவும் சொல்லவில்லை. அப்பாவின் பிறந்த நாளும் வந்தது. அம்மாவின் 60வது வயதை கொண்டாட வேண்டுமென்ற விஷயத்தை அன்று காலை மனைவியிடம் சொன்னேன். எப்போது காரணம் கிடைக்கும் என காத்திருந்தவள் படபடவென பொறித்து தள்ளினாள். இந்த வயசுல உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் தேவையா அத்தை? நான் எதுக்கும் ஆசைப்படலம்மா, என்னை விட்ரு. இவர் என்னடான்னா கொஞ்சம் கேசரி பண்ணுன்னு சொல்லிட்டு போறார். ரொம்ப முக்கியம்தான். என் பிறந்த நாளுக்காக அவன் கேசரி பண்ண சொல்லலேம்மா. உனக்கு கேசரின்னா பிரியமா சாப்பிடுவேல்ல, நீ செஞ்சு தந்தினா அவர் படத்துக்கு முன்னாடி வச்சிடலாமேன்னு நினைப்பான். நீங்க மந்திரம் ஓதிட்டு இப்போ கதையை திருப்பாதீங்க. செத்து போனவங்க வந்து சாப்பிட போறாங்களா என்ன என கத்தியை கழுத்தில் செருகியது போல் வார்த்தைகளை வீசினாள். இதோட பேச்சை முடிங்க. யாரும் யாருக்கும் எதுவும் செய்ய வேண்டாம். உள்ளே போயேன் தேன்மொழி, ப்ளீஸ் கெஞ்சினேன் நான். எனக்கு நிம்மதியே போச்சு என்று முறைப்புடன் சொல்லியவாறு நகர்ந்தாள் அவள். இங்கே நிம்மதியை தொலைத்துவிட்டு தவிப்பது நானும் அம்மாவும் தான். நான் வழக்கம் போல் ஆபீஸிற்கு போனேன். ஆனால் எந்த வேலையிலும் மனது லயிக்கவில்லை. காலையில் வீட்டில் நடந்த நிகழ்ச்சியால் அம்மா எத்தனை தூரம் சிதைந்து போயிருப்பாள் என மனம் தவித்தது. மதிய உணவு வேளையின் போது தேன்மொழியிடம் இருந்து போன் கால் வந்தது. அத்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கோம். அங்கே வந்துடுங்க என்றவள் இணைப்பை துண்டித்தாள். அம்மாவின் தலையில் பெரிய கட்டு போடப்பட்டு இருந்தது. சீரியஸான நிலையில் அம்மா இருக்கிறாள் என்பதை ஆஸ்பத்திரி சூழல் உணர்த்தியது. 24 மணி நேரம் கழித்துதான் எதையும் சொல்ல முடியும் என டாக்டர் கூறிவிட்டார். நான் அம்மாவின் அருகில் அமர்ந்தேன். நீங்க வேணும்னா ஆபீஸ் கிளம்புங்களேன், நான் அத்தையை பார்த்துக்கிறேன். எதுவும்னா ஃபோன் பண்றேன் என்றபோது எதுவும்னா என்ற சொல்லுக்கு அதிக அழுத்தம் கொடுத்தாள் தேன்மொழி. புழுவை பார்ப்பது போல அவளை நான் பார்த்த பார்வையில் அந்த இடத்தை விட்டு அகன்றாள். அம்மாவின் கண்கள் மூடியிருந்தன. மூச்சு மெல்ல ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. அவளது கையை எடுத்து என் உள்ளங்கையில் வைத்து கொண்டேன். என் கண்கள் வெதுவெதுப்பானது. ஸ்பரிசத்தோடு கண்களை உதிர்க்க ரகசியமாய் துடைத்து கொண்டேன். ஒரு சாதாரண கேசரியை வைத்து கூட நீ அப்பாவை வழிபட முடியாத அளவுக்கு உன்னை வழிநடத்தி இருக்கிறேன். நான் பாவிமா என்று உள்ளம் அழுதது. அப்பாவின் இறப்புக்கு பின் அம்மா வாழ்ந்த நாட்கள் யாவுமே நரக நாட்களாகி போனதற்கு நானும் கூட காரணம் என்பதை நினைத்து வெட்கப்பட்டேன்.
மறுநாள் காலை அம்மா இறந்து விட்டாள். அழகான தேவதையாக, அமைதியான குழந்தையாக அம்மா படுத்திருந்தாள். அங்கே தாய்மை எனும் தவம் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தது. அம்மாவின் கரம் பிடித்து நடந்த நாள் முதல் நேற்று வரை அம்மாவுடன் வாழ்ந்த நாட்களின் நிகழ்வுகள் எல்லாம் மனதில் வந்து போனது. சடங்குகள் எல்லாம் செய்து முடித்து இடுகாட்டில் அம்மாவின் உடலை எரித்தாயிற்று. 3 நாட்கள் சென்றதும் உறவினர்கள் அவரவர் வேலையை கவனிக்க ஊர் திரும்பினர். நானும் என் மனைவியும் மட்டுமே வீட்டில் இருந்தோம். நான் அம்மாவின் பொருட்கள் உள்ள அலமாரியை திறந்து ஆசையோடு பார்த்தேன். சணல் கயிறால் கட்டப்பட்டிருந்த ஒரு மஞ்சள் பை என் கவனத்தை ஈர்த்தது. அந்த கைப்பைக்குள் ஒரு பாலித்தீன் கவரில் எதுவோ பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இருந்தது. என்னவாக இருக்கும் என எண்ணியவாறே கவரில் இருந்ததை வெளியே எடுக்க எத்தனித்தேன். திரும்பவும் ஒரு வெள்ளை காகிதம் பக்குவமாக சுற்றப்பட்டு இருந்தது. அதில் அம்மாவின் அழகான கையெழுத்தில் என் உயிரினும் மேலான என் பென்சிலால் எழுதப்பட்டு இருந்தது. கனத்த மனதோடு மெல்ல காகிதத்தை அகற்றினேன். அதில் புகைப்படங்கள் திருப்பியவாறு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அப்பாவின் புகைப்படங்களை அம்மா எவ்வளவு பாசமாக வைத்திருக்கிறாள் என்ற சிலிர்ப்போடு அனைத்தையும் திருப்பினேன். ஆனால் அத்தனையும் என் படங்கள். சிறு வயது முதல் திருமணமான நாள் வரை உள்ள குறிப்பிடத்தக்க படங்களை வெகு சிரமத்தையுடன் அம்மா பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாள். என் புகைப்படங்களை கூட மெல்லிய உணர்வோடு அம்மா கையாண்ட விதம் மனதை இதமாக வருடியது. பணத்தை தான் இப்படி ஒரேடியாக உள்ளே வச்சு பத்திரப்படுத்தி இருக்காங்களோன்னு நினைச்சேன். உங்கோ ஃபோட்டோவுக்கு தானா இத்தனை பாதுகாப்பு என்று என் முதுகுக்கு பின்னால் நின்ற மனைவியின் பேச்சு தேளாக கொட்டியது. நல்ல இதயங்களின் உயிரோட்டமான உண்மை உணர்வுகள் இவளை போன்றவளுக்கு என்றைக்குமே புரியாது என மனம் சொல்லியது. அப்போது என் மாமா எனக்கு ஃபோன் செய்து 16வது நாள் அம்மாவிற்கு சாமி கும்பிட வேண்டுமென்றும் அம்மாவின் புகைப்படம் ஒன்றை பிரேம் போட்டு தயார் செய்யும்படி கூறினார். உங்க அம்மா ஃபோட்டோ ஒன்று கூட இல்லையே என்று சட்டம் பேசுவது போல் பேசினாள் என் மனைவி. இல்லாமல் போகுமா, நான் தேடி எடுக்கிறேன் என்றவாறு தேட ஆரம்பித்தேன். அப்பாவை இழந்த பின் தன் ஆச பாசங்கள் அனைத்தையும் துறந்து தவ வாழ்வு வாழ்ந்த அம்மாவின் புகைப்படத்தை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கிறேன். இல்லை, கண்ணிருந்தும் குருடனாக என் பாதையை தொலைந்த நாட்களை அல்லவா தேடிக்கொண்டிருக்கிறேன்.